சார், இந்த Railway NOC அது பெறுவது எப்படி, எந்தெந்த காரணத்திற்காக இந்த Railway NOC வந்து நம்ம வாங்கணும் அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க சார்.
Railway NOC, அதாவது உங்கள் நிலத்துக்கு அருகாமையில் ரயில்வே அந்த ட்ராக் இருந்ததுன்னா எஸ்ஆர்னு சொல்லுவாங்க, சதன் ரயில்வே அப்படின்னு இருக்கும். அந்த கல் ஊண்டப்பட்டிருக்கும், அந்த பவுண்ட்ரி கல் ஊண்டப்பட்டிருக்கும். அதுலேருந்து நீங்கள் 30 மீட்டர், அதாவது 100 அடி அகலம் வந்து உங்களுக்கு செட்பேக் திரைவிடமாக விடப்பட்டு நீங்கள் உங்களுடைய டெவலப்மெண்ட்டை பண்ணலாம். லேஅவுட்டோ இல்லை கமர்ஷியல் ஆக்டிவிட்டீஸ், பில்டிங்ஸு எனி நீங்கள் அதை பண்ணணும்னா ரயில்வேல போய் நீங்கள் வந்து தடையில்லா சான்று வாங்கி அந்த 30 மீட்டர் செட்பேக்கை ஃபாலோ பண்ணி நீங்கள் டெவலப்மெண்ட் பண்ணலாம். ரொம்ப சுலபம். அதை நீங்கள் அணுகுனா ரயில்வே டிபார்ட்மெண்ட்டை அணுகினா உங்களுக்கு வந்து அந்த அனுமதி தாராளமாக கொடுத்துருவாங்க. அதை வச்சுட்டு நகர் ஊரமைப்பு இயக்கம், மாவட்ட அளவிலான நகர் ஊரமைப்பு இயக்கத்தை அணுகி உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை நீங்கள் பூர்த்தி செஞ்சு கொள்ளலாம் அனுமதியை.